ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லோ ப்ரைஸ் சாரீஸ் வந்தால் வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயே நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. இப்போ அது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதோட வியூ தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இப்போது விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய ஆர்டர் வர ஆரம்பிச்சிரும். டக்கு டக்குன்னு டீ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லா வியூவும் நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஏதாவது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டக்குன்னு டெலிவரி பண்ணிடுவோம். உங்களுக்கு வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு டெலிவரி ரீச் ஆகிடும். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு பாருங்கள். நிறைய சின்ன பூ, பெரிய பூ, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். போன டைம் போட்ட வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோக்கும் பார்த்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கடை கடைக்காரங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ரோ லோ ப்ரைஸ் சாரீ தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செட் ஆகும் இந்த சாரீஸு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சும்மா சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு கூட நீங்கள் அப்புறம் பல்காக கூட வாங்கிக்கலாம். அப்படி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன பதிவு சொல்லிக்கிறேன். ஏன் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஏன் வந்து நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது கிடையாது அப்படின்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆனால் வந்து கொரியர் வீட்டுக்கு வந்த உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, பீஸ் வேண்டாம், இப்போதைக்கு எங்களுக்கு தேவையில்லை, மறுபடியும் ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்கிறேன், மூணு நாள் கழித்து வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பே பேக்கை வந்து திருப்பி அனுப்பிச்சிடுறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாயிடுது. கொரியர் சார்ஜ் சார்ஜ்லேருந்து எல்லாமே வேஸ்ட் ஆயிடுது. ஸோ வந்து அதனால தான் நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். அது எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து வீடியோ போடுறோம், ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம். வி அதை அதே மாதிரி வந்து நாங்கள் கொரியர் ரெசிப்ட் வந்து உங்களுக்கு உடனே சென்ட் பண்ணிடுவோம். பேக் பண்ணுறதுலேருந்து எல்லா வீடியோவும் உங்களுக்கு காமிச்சிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ட்ரஸ்டபுள் தான், நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய இன்னும் இருக்குது, மடிக்க வேண்டியது இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணுவோம், டெய்லி கலெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.